இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனது இந்தியா, எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. நம்ம இந்த புத்தகத்துலேருந்து தான் வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து போலீஸுக்கு துப்பாக்கி தந்த போராட்டம். ஒரு போராட்டத்தினால போலீஸ்காரங்களுக்கே வந்து ஒரு துப்பாக்கி வந்து கொடுத்துருக்காங்க அப்போ உள்ள அரசாங்கம். அதுக்கு முன்னாடி வந்து பெரிய பெரிய ஆஃபீஸருங்களுக்கு மட்டும் தான் வந்து துப்பாக்கி இருந்துச்சு. மீதி எல்லாத்துக்குமே வந்து லத்தி தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1950 அந்த காலகட்டங்களில். பட் அதுக்கப்புறம் வந்து ஒரு மக்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக வந்து அந்த விவசாயிகள் வந்து போராடிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு 3000 பேர் வந்து இறந்துருக்காங்க போலீஸால். கிட்டத்தட்ட 4000 கிராமங்கள் வந்து ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்துக்கு வந்து நின்றுருக்காங்க. அதனால் மக்களை வந்து நம்ம அடக்கி வைக்கணும்னு சொல்லி அப்போ உள்ள அரசும் நிஜாம் அரசும் அப்போ உள்ள அந்த மன்னர் நிஜாம் அரசும் அப்போ உள்ள அரசுகளும் சேர்ந்து போலீஸுகளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் துப்பாக்கி எல்லாத்துக்குமே கொடுங்கன்னு சொல்லி மக்கள் அடக்கி வைக்கிறதுக்காக ஒரு விஷயம் நடந்திருக்கு 1950 காலகட்டங்களில். அதுதான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி வினோபாவா அப்படின்ற ஒரு காந்தியவாதியை பற்றியுமே பேசியிருக்காங்க. ஸோ காந்தியோட உப்பு சத்தியாகிரகம் நம்ம எல்லாமே வந்து கேள்விப்பட்டிருக்கோம். பட் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குது, அதுவுமே இந்த புத்தகத்தில் இருக்குது. ஏன் வந்து உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சு அப்படின்றதுக்கே வந்து ஒரு பெரிய பெரிய வரலாறு இருக்குது. நம்ம அசால்ட்டாக வந்து உப்பு சத்தியாகிரகம்னு சொல்லி ஸ்கூலில் வந்து சின்னதாக ஒரு விஷயத்தை படிச்சிடுறோம். பட் அதுதான் இந்த புத்தகத்தை சொல்லியிருப்பாங்க. இதில் அந்த புத்தகம் வந்து நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகம் இது. நமக்கு வந்து ஸ்கூலில் வந்து ஒரு 5-10% தான். ஸோ காந்தி உப்பு சத்தியாகிரகம் பண்ணார், அவ்வளோதான். அது உள்ளே போய் பார்த்தா அது வந்து மிகப்பெரிய அரசியலாக இருக்குது. ஏன்னா ஒரு டயத்தில் வந்து உப்பு வந்து காய்ச்சி நம்ம யார்கிட்ட வேணாலும் விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி வியாபாரிகள் வந்து பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் உப்பு வந்து ரொம்ப ரொம்ப தேவையாக இருந்துச்சு. உப்பும் நம்ம உப்பு சாப்பிட்ற உப்பும் அதுக்கப்புறம் நெல், இந்த உப்பு நெல் இது ரெண்டுமே நம்ம சாப்பிட்ற உப்பு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்ற நெல் அந்த அரிசி அது ரெண்டுமே வந்து ஒரே விலையில இருந்துச்சான். இப்போ வந்து அரிசிக்கு உப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் அப்போதைக்கு வந்து ரெண்டுமே ஒரே விலையில இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து உப்பு அத்தியாவசிய தேவையாக ரொம்ப இருந்திருக்கு. இப்போவுமே அத்தியாவசிய தேவை தான். அதை கண்டுபிடிச்ச அதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட பிரிட்டிஷ் அரசு என்ன பண்ணியிருக்கு, நீங்கள் உப்பு காய்ச்சி யார்கிட்டையுமே விற்கக்கூடாது, எங்கள்கிட்ட மட்டும் தான் விற்கணும், நீங்கள் டேரெக்டாக போய் மக்கள்கிட்டயோ இல்லை வியாபாரிகள்கிட்டயோ விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை போட்டிருக்காங்க. அதை கண்காணிக்கிறதுக்காக சால்ட் இன்ஸ்பெக்டர்னு சொல்லி ஒரு ஒரு ஊர்லேயுமே போட்டிருக்காங்க. ஒரிசாலேருந்து வங்காளம் வரை வந்து பெரிய வேலி அமைச்சிருக்காங்க. நீங்கள் அந்த வேலியை தாண்டி எங்கேயுமே போகக்கூடாது, எல்லாமே எங்கள்கிட்ட தான் உப்பு வைக்கணும், நீங்கள் தெரியாமல் போய் கூட உப்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு அந்த டோல்கேட்டு மாதிரி வந்து போட்டிருக்காங்க. உப்பை வந்து எங்கள்கிட்ட தான் கொடுக்கணும், நாங்கள் விற்றுக்குறோம்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து உப்பை வந்து வாங்கி 2 ரூபா ஒரு மூட்டை கொடுத்து இவங்க கொடுத்த 2 ரூபாயில் வந்து 1.5 ரூபாய் வந்து வரியாக வந்து வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து உப்புக்கு பின்னாடி ஏகப்பட்ட கொள்ளை நடந்திருக்கு இந்த பிரிட்டிஷ் ஆட்சியால். அதை தான் தெரிஞ்சுக்கிட்டு அதை ரொம்ப அடக்குமுறையை தாங்க முடியாமல் தான் காந்தி அவர்கள் வந்து உப்பு சத்தியாகிரகம் பண்ணாங்க, நீங்கள் காய்ச்சுங்க அப்படின்னு சொல்லி அவர் பாத யாத்திரை வந்து பண்ணாங்கன்னு சொல்லி இது ஒரு பெரிய வரலாறு. பட் நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இது வந்து இந்த மாதிரி இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் வந்து இந்த மாதிரி இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒருத்தர் தான் வந்து அந்த வினோபாவா. காந்தி கூட காந்தியோட கொள்கையில் வந்து ரொம்ப ஈர்க்கப்பட்டு அதிலிருந்து கலந்துக்கிட்டது தான் வந்து அந்த வினோபாவா. அவர் வந்து காந்தியவாதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காந்தி இறந்தவொடனே அதே நெறிகளை கடைபிடிச்சி நம்ம வந்து ஃபாலோ பண்ணாதான், அதே நெறிகளை காந்தி இறந்தவொடனே வந்து நம்ம அந்த நெறிகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாதான் இந்தியா வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு காந்தி நெறிகளே வந்து இவர் ஃபாலோ பண்ணுறாரு வினோபா. அதில் ஒரு விஷயத்தை வந்து அவர் கையில் எடுக்கிறாரு. அது என்னென்னா வந்து நிலம்.
எல்லாமே வந்து இங்கே 100 கோடி மக்களில் வந்து 26 கோடி மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப வறுமைக்கு கீழே வந்து இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து நம்ம மேலே கொஞ்சம் கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிலம் அப்படின்ற ஒன்று இல்லவே இல்லை. ஸோ அதனால் யார் யாரெல்லாம் பெரிய ஆளுங்க இருக்காங்களோ, நிலப்பிரபுக்கள் இருக்காங்களோ, அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் பெரிய பெரிய நிலங்களை வாங்கி இல்லாத ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டா இங்கே எல்லாமே ஓரளவு சமமாயிருவாங்க அப்படின்றத வந்து அவர் கொண்டு வராரு. அது நம்ம காந்தியை வழியில் பண்ணலாம். ரெண்டு ஒரு அடக்கமாக அந்த ஒரு பெரிய எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல், எந்த ஒரு வன்முறையும் பண்ணாமல் காந்தியை வழியில் நம்ம பண்ணலாம்னு சொல்லி பாத யாத்திரையாக போகிறாரு. கிட்டத்தட்ட வந்து 300-400 மைல் நடந்து போய் ஏகப்பட்ட நிலங்களை வாங்கி பகிர்ந்து கொடுத்துருக்காரு. அதுக்குன்னு சில வரைமுறைகள் வச்சு அந்த ஒரு வரலாறு தான் வினோபா. அதுக்கு வந்து பூதான் இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அந்த வினோபா அவர் அதை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் எந்த அளவுக்கு பண்ணார், எவ்வளோ நிலங்களை வந்து வாங்கி கொடுத்தாரு, லாஸ்ட்டில் அந்த இயக்கம் வந்து கரெக்டாக செயல்பட்டுச்சா இல்லையா, அதுவுமே வந்து ஒரு அந்த இயக்கம் வந்து சரியாக செயல்படல. ஒரு டயத்துக்கு மேலே ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி செயல்பட்டுக்கிற ஒரு இயக்கம் வந்து எந்த அளவுக்கு வந்து லாஸ்ட்டில் முடிஞ்சிச்சு, உண்மையிலே அதோட குறிக்கோளை வந்து அது அடைஞ்சிச்சா இல்லை, அந்த இயக்கம் வந்து எந்த அளவுக்கு கீழே போயிடுச்சு சில பேர்த்தால் அப்படின்றது தான் இங்கே விளக்குறாங்க. அதுக்கு தலைமை தாங்கினவர் தான் வந்து வினோபாவா. அந்த இயக்கம் பேர் பூதான் இயக்கம். ஏன்னா நம்ம லாஸ்ட் சாப்டரில் ரெண்டு விஷயத்தை பார்த்தோம், பூதான் இயக்கம், சிப்கோ இயக்கம். சிப்கோ இயக்கம் வந்து என்னென்னா மரங்களை வந்து பாதுகாக்கிற ஒரு இயக்கம். எல்லா பெண்களும் வந்து அந்த மரத்தை வந்து கட்டி பிடிச்சிட்டு இருந்துருவாங்க. நீங்கள் என்ன வெட்டிட்டு நீங்கள் மரத்தை வெட்டுங்கன்னு சொல்லி அந்த மரத்தையும் இயற்கையும் பாதுகாப்பாங்க. ஸோ அதுக்கு ஒரு போராளி வந்திருந்தார். ஸோ அந்த போராளியை பற்றியுமே நம்ம பார்த்தோம். அதையுமே நான் வந்து சொல்லிடுறேன். இரண்டு பேரை பற்றி நம்ம லாஸ்ட் டாப்பிக்கில் வந்து பார்த்தோம். சுந்தர்லால் பகுகுணா. ஸோ இவர் தான் வந்து அந்த சிப்கோ இயக்கத்துக்கு வந்து தலைமை தாங்கினார். இயற்கையை காப்பாற்றினார், மரங்களை காப்பாற்றினார், நிறைய பெண்களை திரட்டி அந்த மரங்கள்லாம் காப்பாற்றினாங்க. அந்த டயத்தில் வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. அந்த காடுகளையும் மரங்களையும் வச்சு என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம ஈஸியாக அந்த காடுகள்லேருந்து எடுத்து எதிர்த்து அந்த காடுகளை பயன்படுத்தி இயற்கையான முறையில் நம்ம எந்தெந்த பொருட்கள்லாம் விற்று நம்ம வந்து நம்மளோட தினையும் ஆதாரத்தை வந்து நம்ம தேடிக்கலாம் அப்படின்றதுக்காக அவர் ட்ரைனிங்குமே கொடுத்தாரு. மரங்கள் இயற்கை எல்லாத்தையுமே பாதுகாத்தார். அது வந்து சிப்கோ இயக்கம். இந்த பூதான் இயக்கத்துக்கு தான் வந்து இந்த வினோபாவா நிலங்களை வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்குறது. ஸோ இந்த ரெண்டு போராளிகளை பற்றி தான். ஸோ இந்த ரெண்டு போராளிகளை பற்றி தான் வந்து நம்ம லாஸ்ட் சாப்டரில் பார்த்தோம். அந்த சாப்டரோட தொடர்ச்சி தான் வந்து இது. அந்த வினோபாவை பற்றி அந்த இயக்கம் ஆரம்பித்தது, அவ்வளோ எவ்வளோ நிலங்கள் வந்து வாங்கினார், எவ்வளோ நிலங்கள் வந்து பகிர்ந்து அளித்தார், உண்மையிலேயே அவர் திட்டம் வந்து கிளைமேக்ஸில் நிறைவேறிச்சா இல்லையா அப்படின்றதான் வந்து. ஏன்னா அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் இறக்க போகிற தருவாயில் ரொம்ப ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்காரு. ஏன்னா வாழ்க்கையில் வந்து நிறைய தூரம் நடந்து நிறைய நிலங்களை கேட்டு தானமாக வாங்கி நிறையா பேத்துக்கு கொடுத்துருக்காரு. ஒரு டயத்தில் வந்து கிராமத்தையே தானமாக வாங்கி நிறைய பேத்துக்கு வந்து அங்கே உள்ள பொது நிலமாக வந்து ஆக்கி கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு நிறையா பாடுபட்டவர். அந்த அளவுக்கு பாடுபட்ட ஒரு இயக்கம் கடைசியில் வந்து அந்த இயக்கம் எதுக்காக ஆரம்பிச்சிச்சோ அந்த நிலையில நின்றுச்சா இல்லை அதில் ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் வந்துச்சான்றதான் வந்து இந்த ஒரு டாப்பிக்கில் வந்து பார்க்க போகிறோம். சில விஷயங்களை வந்து நான் கதையாகவே சொல்லிடுறேன், சில விஷயங்களை வந்து நான் படித்து காமிச்சிடுறேன்.
போலீஸுக்கு துப்பாக்கி தந்த போராட்டம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிறந்த வினோபாவா 10 வயதிலேயே காந்திய மார்க்கத்தால் ஈர்க்கப்பட்டு காந்தியின் சத்தியாகிரக தொண்டர்களில் ஒருவராக துணை நின்று காந்தியின் மறைவுக்கு பிறகு சர்வோதய நெறிகளை முதன்மைப்படுத்தி இந்தியாவை முன்னேற்ற பாடுபட்டவர். வினோபாவின் வாழ்க்கை தனிநபர் ஒருவர் காந்தியத்தை தனது வாழ்க்கை நெறியாக உறுதியாக பற்றி கொள்ளும் போது மக்களுக்கு எவ்வளவு நல்லது செய்ய முடியும் என்பதற்கு சான்றாக விளங்குகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு தனிநபர் வந்து காந்தியோட நெறிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்தால் அது வந்து தனக்கும் தன்னோட நாட்டுக்கும் வந்து எவ்வளோ முக்கியம், தன்னோட நாடு வந்து எவ்வளோ முன்னேற்றலாம் அப்படின்றதுக்கு வந்து இவர் பெரிய உதாரணம். காந்திய நெறிகளை வந்து ஃபாலோ பண்ணி ஒரு மனுஷன் இருந்தாருன்னா அது வந்து எவ்வளோ நாட்டுக்கு முக்கியம் அப்படின்றதுக்கு வந்து இவர் உதாரணம் அப்படின்றாங்க. இந்தியாவில் உள்ள 110 கோடி மக்களில் 26 கோடி மக்கள் இந்தியாவில் உள்ள 110 கோடி மக்களில் 26 கோடி மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்கின்றனர் என்கிறது ஒரு புள்ளி விவரம். வறுமையை ஒழிப்பதற்காக ஆண்டுதோறும் நிறைய நலத்திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. வறுமை ஒழிப்பின் ஆதார புள்ளி நில சீர்திருத்தம். அதை முழுமையாக அமல்படுத்தி நிலங்கள் உரிய முறையில் சமமாக பகிர்ந்து அளிக்கப்பட்டால் மட்டுமே வறுமையை விரட்ட முடியும் என்ற குரல் சுதந்திர இந்தியாவில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் நாட்டை ஆளும் அரசுகள் அதை கண்டுகொள்வதே இல்லை அப்படின்னு சொல்லி நிலங்களை வந்து நம்ம நிலங்கள் சீர்திருத்தம் பண்ணி கரெக்டாக சில மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாலே வந்து இங்கே நிறைய வறுமையை ஒழிக்க முடியும். ஆனால் இங்கே உள்ள அரசாங்கம் வந்து அதை கண்டுக்கிறதே இல்லை. அந்த டயத்தில் தான் வந்து அந்த 1946லேருந்து 1951 வரை ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு. விவசாயிகள் வந்து ரொம்ப ரொம்ப சுரண்டப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க நிலங்கள்லாம் வந்து சுரண்டப்பட்டு இருந்திருக்கு அந்த அரசால். அப்போ உள்ள அந்த நிஜாம் அரசு, மத்திய அரசு எல்லாமே சேர்ந்து ஒரு டயத்தில் எல்லாமே கொந்தளிச்சு அந்த அரசுக்கு எதிராக வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டம் வந்து 1946லேருந்து 1951 வரையும் 5 வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து ஒரு 3000 பேர் வந்து கொல்லப்படுறாங்க அரசாங்கத்தினால. ஏன்னா அவங்க எல்லாமே வந்து அரசாங்கத்துக்கு ஆப்போசிட்டாக வந்து அந்த போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 வருஷம் நடக்குது, 3000 பேர் கொல்லப்படுறாங்க. பட் ஆனால் இது மேலும் வந்து ஒரு எழுச்சி ஆகுது இந்த போராட்டம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 3000 4000 பேர் கொல்லப்படுறாங்க. இன்னொரு 3000 கிராமங்கள் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ பேர்த்த கொன்னாலும் நாங்கள் மறுபடியும் போராடுவோம்னு சொல்லிட்டு அந்த விவசாயிகள் போராட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதிராக வந்து நிலங்கள்லாம் பறிக்கப்படுது, அவங்க உரிமைகள்லாம் பறிக்கப்படுது, அவங்க எல்லாமே சுரண்ட ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லி அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறாங்க. என்னதான் 3000 4000 பேர் கொல்லப்பட்டாலுமே வந்து இன்னும் ஒரு 3000 கிராமம் வந்து அவங்க கூட வந்து சேர்ந்து இன்னும் போராட்டம் வந்து பெருசாகுது. அந்த போராட்டத்தை வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம் தான் வந்து கொஞ்சம் முன்னின்று வந்து நடத்துகிறாங்க. பட் அது உள்ளேயுமே நிறைய அரசியல் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த இயக்கத்துக்கு பேர் வந்து தெலுங்கானாவில் வந்து அரசு எதிர்ப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள அரசாங்கம் சொல்லுது. அப்போ நிஜாம் அரசும் அங்கே உள்ள மத்திய அரசும் சேர்ந்து கட்டுப்படுத்தலாம்னு சொல்லிட்டு அப்போ தான் முதல் முதலாக பெரிய பெரிய ஆஃபீஸருங்களுக்கு தான் வந்து அந்த துப்பாக்கியை வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லா ஆஃபீஸர்களுக்குமே துப்பாக்கி கொடுக்கலாம், அப்போ தான் இந்த மக்களை வந்து கட்டுப்படுத்த முடியும். கிட்டத்தட்ட 4000 கிராமம் வந்து ஒன்று சேர்ந்துருச்சு, இவங்களை கட்டுப்படுத்தலைன்னா மொத்த இந்தியாவுமே நமக்கு எதிராக ஆப்போசிட்டாக வந்துடும், நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களை கட்டுப்படுத்துறதுக்காக அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து எல்லா போலீஸ் ஆஃபீஸருக்குமே வந்து துப்பாக்கி கொடுக்குறாங்க. அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்க அந்த காலகட்டத்தில் தான் வந்து வினோபா என்ன பண்ணுறாரு, உண்மையிலே அந்த போராட்டம் வந்து கரெக்டான போராட்டமாக இல்லை கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வந்து சில இதை தூண்டி விட்டு வேணுக்குமே பண்ணுறாங்களா அப்படின்றத பார்க்குறதுக்காக அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, நான் வந்து பாத யாத்திரை போகிறேன், அங்கே போய் அந்த மக்கள்லாம் சந்தித்து நான் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன், அங்கே அந்த டயத்தில் வந்து என்னால் நிலத்தை வாங்கி கொடுக்க முடிஞ்சால் நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி அப்போ ஒரு பாத யாத்திரை பண்ணுறாரு. அப்போ எவ்வளோ நிலங்கள் வந்து அவர் வாங்கி ஏழை மக்களுக்கு கொடுத்தாரு அப்படின்றத வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க.
ஏப்ரல் 18 அன்று போச்சம்பள்ளி என்ற ஊரில் பொதுக்கூட்டம் நடந்தது. அதில் கலந்து கொண்ட ராமச்சந்திர ரெட்டி என்ற வழக்கறிஞர் தனது நிலத்தில் இருந்த 100 ஏக்கரை தலித் மக்களின் பயன்பாட்டுக்காக பூமி தானமாக தருவதாக அறிவித்தார். அந்த அறிவிப்பை ஏற்றுக்கொண்டு நிலத்தை தலித் மக்களின் பயன்படுத்தி கொள்ள வழிவகை செய்தார் வினோபாவா. ஸோ வினோபாவா போய் அந்த பாத யாத்திரை பண்ணி அந்த உள்ள மக்கள்கிட்டலாம் பேச ஆரம்பிச்சோன்னே கிட்டத்தட்ட வந்து ஒரு ராமச்சந்திர ரெட்டி அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் வந்து 100 ஏக்கர் வந்து தலித் மக்களுக்கு வந்து கொடுத்துட்டாராம். அதையுமே ஒரு வினோபா வந்து முன்னின்று பங்கு போட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட நடைபயணம் வந்து ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. ஏகப்பட்ட இடத்துக்கு பயணம் பண்ணுறாரு. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் பயணம் பண்ணி நிறைய மக்கள்கிட்ட வந்து நிலத்தை வாங்கி நிறைய ஏழை மக்களுக்கு வந்து கொடுக்குறாருன்னு சொல்லி அந்த வரலாறு எல்லாமே போட்டிருக்காங்க. அதெல்லாம் நான் சின்ன சின்ன இதாக வந்து நான் படிச்சு காட்டுறேன். அதையும் தாண்டி நீங்கள் அந்த புக்கை படித்து பார்த்தப்போ இன்னுமே கொஞ்சம் உங்களுக்கு நிறைய தெரியும். அந்த அறிவிப்பை ஏற்றுக்கொண்டு நிலத்தை தலித் மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வழிவகை செய்தார் வினோபாவா. அப்படித்தான் பூதான் இயக்கம் தொடங்கப்பட்டது. ஆகவே இன்று ஏப்ரல் 18ஆம் தேதி பூமிதான நாளாக கொண்டாடுகின்றனர். அந்த ஊரின் பெயரே பூதான் போச்சம்பள்ளி என்று பின்னாளில் மாறியது. அந்த உத்வேகத்தால் நிலமற்ற ஏழை மக்களுக்கு நிலத்தை தானமாக பெற்றுத் தருவதை தனது பயணத்தின் லட்சியமாக மாற்றிக்கொண்டார் வினோபாவா. இது காந்திய வழியில் நிலத்தை பகிர்ந்தளிக்கும் திட்டம் என்று உறுதியாக நம்பினார். 58 நாட்கள் பாத யாத்திரை முடிவில் 200 கிராமங்களிலிருந்து 12,201 ஏக்கர் நிலம் தானமாக பெறப்பட்டது. இது தனது அறப்போருக்கு கிடைத்த வெற்றி என்று அறிவித்த வினோபாவா தனது பவநகர் ஆசிரமத்துக்கு திரும்பி இயந்திரங்களின் உதவி இல்லாமல் இயற்கை விவசாயம் செய்வது தொடர்பான தனது செயல் திட்டங்களில் ஈடுபடத் தொடங்கினார். பூதான் பெரிய இயக்கமாக உடனே மாறிவிடவில்லை. கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக அமைதி வழியில் வினோபாவா விவசாயிகளுக்கு நிலத்தை வழங்கியிருக்கிறார் என்றுதான் மற்ற காந்தியவாதிகள் நினைத்தார்கள். 1951 வந்து செப்டம்பரில் டெல்லியில் வந்து அந்த திட்ட கமிஷன் மாநாடு வந்து வைக்கிறாங்க. அதுக்கு வந்து வினோபாவையுமே வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா இவர் அகிம்சை வழியில் வந்து எல்லாத்துக்கும் இந்த நில சீர்திருத்தம்லாம் பண்ணுறாரு, ஸோ இவரையும் கூப்பிடலாம்னு சொல்லிட்டு இவரையுமே வந்து கூப்பிட்றாங்க. வினோபா என்ன பண்ணுறாரு, நான் வந்து நடந்தே டெல்லிக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. செப்டம்பர் 12ஆம் தேதி நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து நவம்பர் 13ஆம் தேதி, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் கிட்டத்தட்ட 3 மாதம் வந்து நடந்தே போய் தான் வந்து இவர் இருக்கிற இடத்துலேருந்து அந்த டெல்லியில் நடக்கிற திட்ட கமிஷனுக்கு வந்து போயிருக்காரு. அந்த போன வருஷத்தில் அந்த இப்படி இப்போ நடைபயணம் பண்ண அந்த 3 மாதத்தில் வந்து எவ்வளோ நிலத்தை வந்து மக்கள்கிட்ட இருந்து வாங்கி எத்தனை பேர்த்துக்கு கொடுத்தாரு அப்படின்றதுமே இங்கே சொல்கிறாங்க. இந்த இடைப்பட்ட நாட்களில் அவர் 19,436 ஏக்கர் நிலத்தை தானமாக பெற்றார் அப்படின்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட 19,000 ஏக்கர் வந்து தானமாக பெற்றிருக்காரு. ஏன்னா 2-3 மாதம் நடந்தே போய் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி இந்த மாதிரி நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க, நீங்கள் உங்கள் எக்ஸ்ட்ரா இருக்க நிலத்தெல்லாம் வந்து கொடுங்க, அவங்களுக்கு கொடுத்துடலாம், எல்லாமே சமமாகலாம் அப்படின்னு சொல்லி 19,000 ஏக்கர் நிலத்தை வந்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கி ஏழைகளுக்கு வந்து கொடுத்துருக்காரு. அந்த போன ஒரு 2-3 மாதம் அந்த பாத யாத்திரையிலேயே. அதுக்கப்புறம் 13 வருஷம் வந்து அவர் இதுக்காகவே வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை வந்து அந்த பூமிதான இயக்கம், பெரியவங்கள்ட்ட இருந்து நிலத்தை வாங்கி சின்னவங்களுக்கு கொடுக்குறது, வசதி இல்லாதவங்களுக்கு. அதன் பிறகு 13 ஆண்டுகள் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அந்த பூமிதான இயக்கத்துக்காக பாடுபட்டிருக்காரு. நிறைய பாத யாத்திரை வந்து போயிருக்காரு. அப்போ வந்து தானமாக பெற்றது எப்படின்னா 2,95,054 ஏக்கர், 2,95,054 ஏக்கர் வந்து தானமாக பெற்றிருக்காரு அந்த ஒரு 13 வருஷத்தில்.
அதுக்குன்னு சொல்லி சில விதிமுறைகள்லாம் உருவாக்குவாங்களாம். சில விதிமுறைகள்லாம் வந்து உருவாக்கி இவ்வளோ இது தானமாக பெற்றிருக்கும், இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஏழைகளை கொடுத்துட்டு சில விதிமுறைகள் வச்சுட்டு அவங்கள வந்து யூஸ் பண்ணிக்க விட்டுருவாங்களாம். அந்த மாதிரி தான் வந்து 13 வருஷமாக கிட்டத்தட்ட வந்து 2,95,054 ஏக்கர் வந்து தானமாக வந்து பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் ஒன்றுன்னு சொல்கிறாங்க, இதுக்கு வந்து கூட வந்து ஒருத்தர் இருந்து செயல்பட்டிருக்காரு. அவர் பேருமே இங்கே வந்து சொல்கிறாங்க. பூதான் இயக்கத்தில் சோசியலிஸ்ட் தலைவர்களில் ஒருவரான ஜெயபிரகாஷ் நாராயணன் இணைந்து செயல்பட்டது கூடுதல் பலத்தை கொடுத்தது. 22.32 லட்சம் ஏக்கர் பூதான் இயக்கத்துக்காக தானமாக பெறப்பட்டது. இந்தியாவின் பூதான் இயக்கம் மிக வெற்றிகரமாக செயல்பட்டது பீகார் மாநிலத்தில்தான். இந்த நிலையில் நிலத்தை தானமாக பெறுவதன் அடுத்த கட்டம் போல கிராம தான திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்னு சொல்லிட்டு கிராமத்தையே தானமாக கொடுத்துருங்க, உங்கள் கிராமத்தில் உள்ள எல்லா பொது சொத்தையுமே வந்து நீங்கள் மட்டும் யூஸ் பண்ண வேணாம், அது தானம், அது பொதுவாக போட்டு எல்லாமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, யாரெல்லாம் ஏழைகள் இருக்காங்களோ அவங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து இந்த திட்டத்துக்கு கீழே வந்து 1,60,000 கிராமங்கள் வந்து தானமாக வந்து பெறப்படுச்சான். அங்கே உள்ளவங்க எல்லாமே உங்களுக்கு மட்டும் இல்லை, அது எல்லாமே பொதுவாக்கிக்கலாம்னு சொல்லி 1,60,000 கிராமங்கள் வந்து முழுமையாக தானமாக பெறப்பட்டு அதையுமே வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஏழைகளாக நிலைமை இல்லாமல் இருக்காங்களோ. பட் இப்படி இவர் ரொம்ப ரொம்ப பாத யாத்திரை இவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தனால அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் உடம்புல வந்து வந்திருக்கு. அதையுமே இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. பூதான் அல்லது கிராமதான திட்டத்துக்காக நிலத்தை பெறுவதற்காக தனது 57 வயதிலும் ஓயாது நடந்து கொண்டிருந்த வினோபாவுக்கு கடுமையான வயிற்றுக் கோளாறுகள் ஏற்பட்டன. அதை பற்றி அவர் கவலைப்படாமல் இயற்கை மருத்துவம் செய்து கொண்டு தினமும் 15 முதல் 20 மைல் நடந்து கொண்டே இருந்தார். அதிகாலை 3 மணிக்கு எழுந்துவிடும் வினோபாவா பகல் முழுவதும் நடப்பதும் பொதுமக்களை சந்தித்து பேசுவதும் இருந்தார். மிகவும் பின்தங்கிய மாநிலமான ஒரிசாவில் பயணத்தை முடித்துவிட்டு தமிழகத்துக்கு வந்தார் வினோபாவா. ஒரிசா வந்து தமிழகத்துக்கு வந்திருக்காரு வினோபாவா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்திலையுமே வந்து இந்த பூமி தான இயக்கத்தையும் அந்த கிராம தான இயக்கத்தையும் பற்றி பேசி மக்கள்கிட்ட இருந்து வாங்குறேன்னு சொல்லிட்டு இங்கே தமிழகத்துலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து நார்த்து சைடில் பண்ணதெல்லாம் வந்து இந்த சைடில் வந்து உங்களுக்கு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேலி கிண்டல் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அதுவுமே வந்து நடந்திருக்கு. இங்கேயுமே தமிழகத்துலேயுமே நிறைய பேர் வந்து தானமாக கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து அவர் மலை ஏறி அந்த மலை கிராமங்களுக்கெல்லாம் ஏறி அங்கேயுமே நிறைய தானமாக வாங்கியிருக்காரு. அந்த அதையுமே சொல்கிறாங்க. மிகவும் பின்தங்கிய மாநிலமான ஒரிசாவில் பயணத்தை முடித்துவிட்டு தமிழகத்துக்கு வந்தார் வினோபாவா. வளமான தமிழக விவசாயிகளிடம் பூமியை தானம் பெறுவது எளிது அல்ல என்று பத்திரிகைகள் கேலி செய்தன. ஆனால் பூமி தானம் மற்றும் கிராம தானம் ஆகிய இரு திட்டங்களுக்கு தமிழகத்தில் பெரிய வரவேற்பு கிடைத்தது. காஷ்மீருக்கு சென்ற வினோபாவா 13,500 அடி உயரத்தில் உள்ள பிர்பஞ்சால் கிராமத்துக்கு மலையேறி சென்று அங்கும் பூமி தானம் பெற்று இருக்கிறார். அதுபோலவே கொள்ளையர் வசிக்கும் சம்பல் பள்ளத்தாக்கில் பயணம் செய்தும் அவரால் பூமி தானம் பெற முடிந்ததுன்னு சொல்லிட்டு கொள்ளையர்கள் வசிக்கிற இடத்துக்குமே போய் அங்கேயுமே அவங்கள்ட்ட இருந்துமே பூமி தானமாக வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து அப்புறம் அந்த காஷ்மீர்லேருந்து ஒரு பெரிய பள்ளத்தாக்கு அந்த கிராமத்துக்கு போயிருக்காரு. 13,500 அடி ஏறி அங்கேயுமே நிறையா தானங்கள் வந்து பெற்றிருக்காரு. நிறையா பாத யாத்திரை பண்ணி மக்களை சந்தித்து அவரோட உடம்பு ஃபுல்லாக இந்த பாத யாத்திரை பண்ணி மக்களை சந்தித்து நலம் பெறத்துலேயே வந்து ஏகப்பட்ட பிரச்சனை அவர் உடம்புக்குள்ளேயே வந்து வந்திருக்கு. அதனால் அவருக்கு வந்து பெரிய வயிற்றுப்போக்கு வந்திருக்கு. அதையுமே வந்து கண்டுக்காமல் இருந்திருக்காரு. இதெல்லாம் வந்து அவர் 57 60 வயசு காலகட்டங்களில் வந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு.
1900 இதில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இப்போ அஸ்ஸாமில் வந்து உள்நாட்டு பிரச்சனை நடக்கிறப்ப இங்கே உள்ள அரசாங்கம் வந்து அவரை போய் அதை வந்து தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் போனால் வந்து கொஞ்சம் எல்லா மக்களுமே சமாதானமாயிருவாங்க, இவர் வந்து காந்திய வழியை வந்து ஃபாலோ பண்ணுறாருன்னு சொல்லிட்டு உள்நாட்டு பிரச்சனை நடக்கிறதெல்லாம் வந்து இந்த வினோபா அவர்களை அமைச்சு அந்த பிரச்சனை வந்து தீர்த்து வைக்கிறாங்க. அதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. 1960களில் அஸ்ஸாமில் உள்நாட்டு பிரச்சனை ஏற்பட்டது. சமாதான பணி செய்வதற்காக வினோபாவை அங்கு அனுப்பி வைத்தார் நேரு. அஸ்ஸாம் சென்ற வினோபாவா அங்கு ஓராண்டு தங்கியிருந்தார். மக்கள் சச்சரவு இல்லாமல் வாழ்வதற்கு கிராமதான முறை சிறந்தது என்பதை அதை மக்களிடம் விளக்கினார். இன்றும் அந்த கிராமங்களில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இப்போதும் அங்கு நிலம் பொதுவில் தான் இருக்கிறது. நிலத்தை பகிர்ந்து தருவதிலும் ஒன்றுக்கும் உதவாத நிலத்தை தானமாக தந்து ஏமாற்றியதிலும் பூமிதான இயக்கத்தை வழிநடத்தியவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளாலும் அந்த இயக்கம் மெல்ல மெல்ல முடங்கத் தொடங்கியது. வினோபாவின் அறிவுரை பல ஊர்களிலும் கைவிடப்பட்டதுன்னு சொல்லிட்டு இப்படி பெருசாக இயங்கிட்டு இருக்க இயக்கம் வந்து சில விஷயங்கள்னால வந்து மறுபடியும் வந்து முடங்க தொடங்கிருச்சு. வினோபாவோட அந்த நிலதான இயக்கத்தை வந்து ஏகப்பட்ட பேர் வந்து கைவிட ஆரம்பிச்சிட்டாங்க. தானம் கொடுத்தவங்களாம் வந்து மறுபடியும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை சில பேர் வந்து ஒன்றுமே விளையாத நிலத்தை வந்து தானமாக கொடுத்து ஏமாற்ற ஆரம்பிக்கிறாங்க. இல்லை அங்கே உள்ள தலைவர்கள், அந்த பூமிதான இயக்கத்தை வழி நடத்தின சில தலைவர்கள் சில கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. அதனால் வந்து அந்த இயக்கம் வந்து முடங்க ஆரம்பிச்சிருக்கு. அதை வந்து மக்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்காமல் இருந்திருக்காங்க. அதை வந்து எப்படி வந்து அந்த இயக்கம் வந்து முடிவு இல்லாமல் போச்சு, இப்போ எப்படி இருக்குது, அந்த இன்னுமே வந்து அந்த பூமிதான இயக்கத்தினால வாங்கியிருக்க நிலங்கள்லாம் வந்து அப்படியே இருக்குது. பட் அதை யாருமே வந்து அரசாங்கம் வந்து யாருக்குமே வந்து ஏழைங்களுக்கெல்லாம் கொடுக்கல. அதை அவங்க வந்து ஃப்ளாட் போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த அந்த பகுதியை வந்து நிறைவு பண்ணுறாங்க. இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இன்னும் 2 புத்தகத்தை வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து படிக்கிறதுக்கு நான் வந்து இதை படித்து இந்த பகுதியை வந்து முடிச்சிடுறேன். நீங்களுமே இந்த புத்தகத்தை படிங்க. இந்த புத்தகம் வந்து IAS பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வரலாற்று நிறைந்த இந்த புத்தகம் இது. பூதான் இயக்கத்துக்காக பெற்ற பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் இந்தியா முழுவதும் இன்றும் அப்படியே இருக்கிறது. ஆனால் அதை அரசியல்வாதிகளும் அதிகாரத்தை துணை கொள்வோரும் முறைகேடான வகையில் விற்பனை செய்வதும் ஆக்கிரமிப்பு செய்வதுமாக பூதான் இயக்கத்தின் நோக்கத்தை முற்றிலும் அழித்து வருகிறார்கள். ரஷ்யாவிலும் சீனாவிலும் கம்யூனிஸ்ட் அரசால் நிலம் பொது உடைமையாக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் தனிநபரின் முயற்சியால் காந்திய வழியில் உருவான மக்கள் இயக்கம் 40 லட்சம் ஏக்கர் நிலத்தை தானமாக பெறப்பட்டது ஒரு வரலாறு நிகழ்வு. ஆனால் அந்த வெற்றி முழுமையடையவே இல்லை. பூதான் இயக்கத்தை நடத்தியதற்காக Ramon Magsaysay விருது வினோபாவுக்கு வழங்கப்பட்டது. இந்த விருது பெற்ற முதல் இந்தியரும் இவரே. தமிழகத்தில் 1961 நில உச்சவரம்பு சட்டம் அமலுக்கு வந்தது. ஆனால் நிலம் முழுமையாக பகிர்ந்து தரப்படவே இல்லை. மாறாக பினாமி பெயர்களில் நிலம் கைவசமாவதும் அப்போதுதான் தொடங்கியது. நில உச்சவரம்பு சட்டம் இயற்றி 44 ஆண்டுகளை கடந்த பிறகு 2005ஆம் ஆண்டு கணக்கெடுத்த போது 1.88.234 1,88,234 ஏக்கர் நிலம் மட்டுமே மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சியில் தலித் மக்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலம் 3.50 லட்சம் ஏக்கர். அதுவும் இப்போது அவர்கள் கையில் இல்லை. ஆகவே வளர்ந்து வரும் ரியல் எஸ்டேட் கொள்ளைக்கு மாற்றாக பூதான் இயக்கத்தின் தேவை இப்போது மீண்டும் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அதை ஆனால் அதை வழிநடத்த வினோபாவா போன்ற அர்ப்பணிப்பும் செயல் திட்டமும் கொண்ட தலைவர்கள் தான் இன்று நம்மிடையே இல்லை என்பது வருத்தத்தை மேலும் அதிகமாக்குகிறதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து அந்த நிலத்தை பகிர்ந்து கொடுக்கறது வந்து தேவைப்படுது. ஏன்னா நிறைய பேர் வந்து அதை வந்து போலி ஆவணங்கள் வந்து சப்மிட் பண்ணி அதை வந்து அவங்கவுங்க பேரில் அபகரிச்சுக்கிறாங்க. அப்போ வாங்கின அந்த நிலதானம், அந்த ஒரு இயக்கம் பூமிதான இயக்கத்தினால் வாங்கின நிலங்களே வந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதை வந்து சரியாக பிரித்து கொடுக்கல. நிறைய பேர் ஃப்ளாட் போட்டு எடுத்துக்கிறாங்க. இப்போவுமே வந்து அது தேவைப்படுது. பட் ஆனால் அதுக்கான தலைவர்கள் தான் நம்மள்ட்ட இல்லை. அந்த வினோபாவமாய் காந்தி வழியில் வந்து நேர்மையாக போராடி அந்த பாத யாத்திரை பண்ணி வாங்கி கரெக்டாக மக்களுக்கு சேர்க்கணும்னு சொல்லி உண்மையான தலைவர்கள் வந்து இப்போ நமக்கு இல்லை. பட் ஆனால் இப்போ நமக்கு தேவை. இப்போ நிறைய பேர் நிலத்தை வந்து சுரண்டிகிட்டு இருக்காங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, ஏகப்பட்ட பேர் மோசடி பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இப்போ வினோபாவமாய் ஒரு தலைவர் இல்லாதனால தான் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு சொல்லி ஒரு இரண்டு போராளிகளில் வந்து ஒரு போராளிகள் வினோபாவை பற்றி வந்து முழுக்க முழுக்க சொல்லியிருக்காங்க. அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு புத்தகமுமே இங்கே சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்க வந்த வரலாறு இந்த ஒரு வீடியோவில். இதுக்கப்புறம் வந்து விசுவாசத்தின் விலை, மகாராணியுடன் அப்துல் கரீம்னு சொல்லிட்டு மேபி இது எலிசபெத் மகாராணின்னு நினைக்கிறேன். அவங்க கூட வந்து அப்துல் கரீம்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. ஸோ அவரோட விசுவாசத்தை பற்றி அடுத்த ஒரு டாபிக் வருது. ஸோ நீங்களுமே இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகம். நன்றி.